லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா லைனிங் அண்ட் ஃபால்ஸ் வாங்கிட்டு வந்ததோட நான் வந்து அந்த வீடியோ வந்து முடிச்சிருப்பேன். அதுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த கலருக்கு அந்த அக்காவும் கொடுத்து அனுப்பிட்டாங்க, அப்பா வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரின்ட்டு எல்லாத்தையுமே நான் பிரித்து பார்த்தேன். எல்லாத்துக்குமே கலர் மேட்சாக இருக்கா அப்படிங்கிறத பிரித்து பார்த்தா எல்லாமே ஓகே தான். சொதப்பல் ஆயிடுச்சு அந்த மாதிரி வந்து நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து 10:30 ஓகேங்களா. இந்த ப்ளவுஸ் எல்லாம் நான் வந்து எப்போ கொடுக்கணும்னா நாளைக்கு நைட்டு அவங்க 9 மணிக்குள்ளே போவேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அதுக்குள்ளே தானே ஒரு நாள் ஃபுல்லாக இருக்குது, நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். அது இல்லாமல் எனக்கு பீரியட் வேறு, ஸோ டைம் எடுத்து கொஞ்சம் பொறுமையாக பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி நைட்டு 9 மணி இருக்கும். இப்போ நான் 10:30 உங்கள்கிட்ட காட்டினேன். ஆனால் 9 மணிக்கெலாம் அவங்க வந்து எனக்கு கால் பண்ணிட்டாங்க. என்னென்னா நான் நாளைக்கு காலையில் 10 மணிக்கெலாம் நான் போகிறேன், அதுக்குள்ளே எனக்கு வந்து ப்ளவுஸ்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நைட்டு மட்டும் தான் நம்மளுக்கு டைம் இருக்குது. நான் வந்து எப்போதுமே கொஞ்சம் சீக்கிரமாக 6-7 மணி போல் தான் கட் பண்ணி வச்சுருவேன். இருந்தாலும் அந்த டைமில் எனக்கு பீரியட் வந்ததால் எனக்கு கொஞ்சம் சரி நம்ம அப்புறமா பண்ணிக்கலாம், நாளைக்கு நைட்டு தானே கொடுக்கணும், அதனால் கொஞ்சம் காலையில் கூட பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் அப்படியே ஈஸியாக விட்டுட்டேன். இவங்க திடீர்னு கால் பண்ணவும் வேறு வழியில் நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்தே ஆகணும். இப்போது 9 மணிக்கு அவங்க கால் பண்ணாங்க. நான் அப்போ வந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் அந்த உட்காந்து தச்சிக்கிட்டே இருக்கிறது வந்து முதுகுலாம் வலிக்குது அப்படின்ட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். ஸோ அப்போ வந்து நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவங்க கால் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வரத்துக்கு மணி வந்து 10:20 கிட்ட ஆகிட்டு வந்த உடனே கடகடன்னு ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு இப்போ நான் வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மொத்தம் நம்ம 3 லைனிங் ப்ளவுஸ் தைக்கணும், 3 சாரிக்கு வந்து ஃபால்ஸ் வைக்கணும், ஒரு சாரீ வந்து இல்லை 4 சாரிக்கு ஃபால்ஸ் வைக்கணும், ஒரு சாரீ வந்து நார்மலாக வந்து ஓரம் அடித்து கொடுக்கணும். சரின்ட்டு நான் ஒன்று மேலே ஒன்று மொத்தம் 3 ப்ளவுஸ் இருக்கு இல்லையா, ஒன்று மேலே ஒன்று போட்டு நான் வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்போதுமே பார்த்தீங்கன்னா எத்தனை ப்ளவுஸ் கொடுத்தாலும் நான் வந்து ரெண்டு ரெண்டு ப்ளவுஸாக தான் கட் பண்ணி கட் பண்ணி வைப்பேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு பாயிண்ட் வித்தியாசத்தில் மாறும் அப்படிங்கிறது என்னோட மைண்ட் செட்டு. அதனாலே நான் என்ன பண்ணிட்டு இருப்பேன்னா 2 ப்ளவுஸ்க்கு மேலே போட்டு கட் பண்ண மாட்டேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு சுத்தமாக டைமே இல்லை. இப்போ மணி 10:30 ஆயிடுச்சு. காலையில் 10 மணிக்குள்ளே கொடுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி கட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து இந்த மாதிரியே கட் பண்ணிட்டேன். ஆனால் கொஞ்சம் கூட வித்தியாசம் வராமல் ஓரளவுக்கு நான் பார்த்து பார்த்து தான் கட் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 3 ப்ளவுஸுமே கட் பண்ணி முடிச்சுட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு. இதை நான் ஸ்டார்ட் பண்ணும்போது மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:30. நம்ம வந்து நார்மலாக இருந்தால் நம்மளுக்கு இந்த ஒர்க்லாம் வந்து நைட் ஒர்க்லாம் பார்க்கவும் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, நம்ம பாட்டுக்கு ஸ்டிச் பண்ணோமா சீக்கிரம் வேலை முடியும். ஆனால் எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, பீரியட் ப்ராப்ளம் எல்லாமே இருக்கிறதுனால என்னால் வந்து ஒரு இதாக முடிக்கவே முடியல. எனக்கு வந்து ரொம்ப அப்படியே சோர்வாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் டேப்லெட் வேறு போட்டு வந்தேன் பார்த்தீங்களா, ஊசி போட்டு வந்தேன். ஸோ அவங்க வந்து எப்படியும் தூக்கத்துக்கு வலிக்குன்னு நம்ம வலி உடம்பு வலிக்காக போனோம் அப்படின்னாலே தூக்கத்துக்கு வந்து லைட்டாக மருந்து கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா மாத்திரையில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வேறு நம்ம வந்து முழுங்கிட்டதுனால எனக்கு வந்து செம்மையாக தூக்கம் தாங்க முடியல. இப்போதைக்கு என்னோடய மைண்ட் செட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டுக்குள்ளே வந்து எல்லா ஒர்க்குமே முடிச்சுட்டு நம்ம வந்து படுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் மைண்டு கிளியராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் சுத்தமாக எனக்கு தூக்கம்னா அவ்வளோ தூக்கம் தாங்க முடியல. நான் இப்போ வந்து ஒரு ப்ளவுஸில் கொஞ்சம் ஒர்க் தான் முடிச்சிருக்கேன். சரி அப்போ நம்ம வந்து இந்த ப்ளவுஸு அப்புறம் இந்த ப்ளவுஸ்க்கு உள்ள சாரியில் ஃபால்ஸ் மட்டும் அடித்து வச்சுட்டு நம்ம படுத்துடலாம். காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம சீக்கிரமாக வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். யோசிச்சுட்டு இருக்கேன், இப்போ தான் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கேன். சரி பார்ப்போம், முடியிற வரைக்கும் தப்போம், முடியலன்னா படுத்துருவோம் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன் ஃபஸ்ட்டு ப்ளவுஸை. எவ்வளோ தான் தூக்கத்தில் இருந்தாலும் ப்ளவுஸோட ஃபினிஷிங்கும் சரி ஃபிட்டிங்கும் சரி எந்த இதுவும் மாறாது. கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அதில் நல்ல கவனமாக இருப்பேன். கிட்டத்தட்ட இந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு 3/4 மணி நேரம் ஆகிடுச்சு. நான் 11:30க்கு ஸ்டார்ட் பண்ணினேன். இப்போது 12:15 ஆயிருக்கும். 3/4 மணி நேரம்னா 12:15 ஆயிருக்கும். இந்த டைமில் வந்து என்னால் இதுக்கு மேலே சுத்தமாக முடியல, தூங்கிடலாண்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரின்ட்டு சரி அப்படியே படுத்திருந்தேன். ஏன்னா வந்து நம்ம நூல் மாற்றணும். இப்போ நெக்ஸ்ட் ப்ளவுஸ்னால் நம்ம வந்து நூல் மாற்றணும். அதுக்கு முன்னாடியே நான் என்ன பண்ணிடணும், சாரியில் உள்ள ஃபால்ஸை வந்து அதில் வந்து ரெடி பண்ணி வைக்கணும். எல்லாருமே சொல்லுவாங்க பீரியட் டைமில் வந்து ஸ்டிச் பண்ணக்கூடாது, அந்த டைமில் தைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எனக்குன்னு வந்து அமையுமா என்னன்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் பீரியட் டைமில் தான் ரொம்ப ஹரிபரியாக ஒர்க் பண்ணுற மாதிரி, ரொம்ப அவசர அவசரமாக ஒர்க் பண்ணுற மாதிரி எனக்கு மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக ஒரு ப்ளவுஸாவது இது உடனே வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. அதே மாதிரி தான் ஓடிக்கிட்டே இருக்குது. வேலை வரும்போது நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்ல மனசு வராது. அதனால் முடியாதுன்னு சொல்ல மாட்டேன், நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். இன்றைக்கி காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க்கு. காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தேன், 8 மணி வரைக்குமே. அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதனாலே எனக்கு சுத்தமாக முடியல. ஏன்னா காலையிலேருந்து ஒர்க் பண்ணியிருக்கேன், திரும்பவும் மறுபடியும் நைட்டும் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஏதோ மறதியில் நான் பாட்டுக்கு என்ன பண்ணிட்டேன்னா, எல்லோ கலர் ப்ளவுஸ் நெக்ஸ்ட் ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ட்டு எடுத்து டேபிளெல்லாம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு இன்னும் நம்ம ஃபால்ஸ் வைக்கல அப்படின்ட்டு. அதோட அந்த சாரீ எடுத்து அந்த சாரீக்கு வந்து நான் இப்போ ஃபால்ஸ்லாம் எடுத்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதோட நான் முடிவு பண்ணிவிட்டேன், இந்த ஃபால்ஸை மட்டும் தச்சு வச்சுட்டு நம்ம அந்த ப்ளவுஸ் முடிச்சுட்டோம், இந்த ஃபால்ஸை மட்டும் தச்சு வச்சுட்டு நம்ம வந்து படுத்துடலாம், நாளைக்கு காலையில் நம்ம வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி. காலையிலே குளிச்சுட்டு தானே நம்ம வந்து ரெடி பண்ணணும். ஸோ 10 மணிக்கு கொடுக்கணும். இதுக்கப்புறம் 2 ப்ளவுஸ் இருக்குது, 3 சாரீ இருக்குது. அப்போனா நம்ம ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து யோசிச்சுட்டு படுத்துட்டேன். அதுக்கப்புறம் காலையில் 6:30 மணி ஆயிடுச்சு. நான் குளிச்சுட்டு ரெடியாகி ஸ்டிச்சிங்க்கு வரத்துக்கு கரெக்டாக 6:30 மணி. மங்களகரமாக எல்லோவில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எல்லோ கலர் ப்ளவுஸை வந்து எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான நூல் கண்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன், இப்போ எடுத்துகிட்ருக்கேன். இதுக்கு இடையில வந்து இப்போ நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12:30 மணிக்கு நான் தூங்கியிருப்பேன். 12:30 மணி வந்து ஒர்க்கு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் க்ளீனிங் ஒர்க்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். க்ளீனிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு நான் படுக்கிறதுக்கு ஒரு 12:45 அந்த டைமில் இருக்கும். 12:45க்கு படுத்தேன். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு ஒரு தடவை, 4 மணிக்கு ஒரு தடவை, 2 தடவை எந்திரிச்சு எந்திரிச்சு செல்லை பார்த்துக்கிட்டே இருந்தேன். மணி ஆயிடுச்சோ மணி ஆயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி. நைட்டு வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னா தூக்கம்னா அவ்வளோ தூக்கம் வந்துச்சு. ஆனால் நான் படுத்த பிறகு எனக்கு தூக்கமே இல்லை. பயத்திலே காலைல எந்திரிப்பேனா, முடிச்சிட முடியுமா, 10 மணிக்குள்ளே முடிஞ்சிருமா? ஏன்னா நார்மல் ப்ளவுஸ்னால் ஓகே, அரை மணி நேரம் டக்கு டக்குன்னு தச்சு முடிச்சோமா கொடுத்தோமான்ட்டு போயிடும். இதே லைனிங் ப்ளவுஸு, ஃபால்ஸ் அந்த மாதிரிலாம் ஒர்க் இருக்கும்போது சீக்கிரமாக முடிச்சிட முடியுமா, கொடுக்க முடியுமா அப்படிங்கிற யோசனையிலே எனக்கு சரியாக தூக்கமே வரல. 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு தடவை எந்திரிச்சு எந்திரிச்சு மொபைலை பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் 6 மணிக்கு கரெக்டாக அலாரம் அடிச்சிச்சு.
எந்திரிச்சு போய் குளிச்சுட்டு வந்து உடனே வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு குரல், பின்னாடி திரும்பி பார்த்தா எங்கள் அப்பா டீ வந்து போட்டு எனக்கு எடுத்து வந்து கொடுத்தாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சப்போர்ட், ஒரு பிஸ்னஸ் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் வீட்லேயே அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு கண்டிப்பாக நம்மளோட ஃபேமிலி வந்து சப்போர்ட்டில் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ஃப்ரீயாக நம்ம வந்து ஒர்க் பண்ணலாம். எனக்கே வந்து செம்ம ஹாப்பி ஆகிட்டு டீ வரவும் எதிர்பார்க்கல, டீ இப்போ வரும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கல. வந்தோடனே எனக்கே செம்ம ஹாப்பி ஆகிட்டு ஏதோ ஒரு ஞாபகத்தில் கொண்டாந்து அப்படியே வந்து நான் வந்து மிஷின் டேபிளில் வந்து டீயை டம்ளரை வச்சுட்டேன். அது வந்து அப்படியே கரையாயிடுச்சு. சரின்ட்டு அதை அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு டீயை குடிச்சிட்டு அடுத்த வேலையை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு டீ குடிக்க உட்காந்துட்டேன். எப்போதுமே எனக்கு டீ வந்து சூடாக இருக்கணும், நல்லா சூடாக இருந்தால் தான் பிடிக்கும். ஆறி போயிட்டா சுத்தமாக பிடிக்காது. அதனாலேயே ஃபஸ்ட்டு அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங்க்கு போகணும். எங்கள் வீட்டில் எல்லாருமே சொல்லுவாங்க, காலையில் எந்திரிச்சோடனே டீ குடிக்கும் போதெல்லாம் உன் கண்ணு வந்து ரொம்ப பெருசாக தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எந்திரிச்சோடனே ஏன் அப்படி முழிக்கிற அப்படின்லாம் கேட்பாங்க. ஆனால் நான் இப்போ தான் வீடியோவில் பார்க்குறேன். நார்மலாக தச்சிட்டு இருக்கும்போதெல்லாம் கண்ணு எப்படி இருந்துச்சு, டீ குடிக்கும் போதெல்லாம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா இல்லையா, கண்ணு பெருசாக. அந்த மாதிரி நான் இப்போ தான் இந்த வீடியோலையும் பார்த்தேன். ஸோ டீ குடிச்சு முடிச்சுட்டு அடுத்தது வந்து நான் அந்த எல்லோ கலர் ப்ளவுஸையும் நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இதில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சைடு ஜாயிண்ட்டாக இருக்கட்டும், அந்த ஆர்ம் ஹோல் வந்து கரெக்டாக ப்ளஸில் வந்து உட்காரதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக நான் வந்து அந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். கரெக்டாக ஒரு லைனிங் ப்ளவுஸ் அப்புறம் ஒரு ஃபால்ஸ் வந்து அடித்து முடிக்கிறதுக்கு கரெக்டாக 1 hour ஆகுது. நான் இடையில டீ வேறு குடிச்சேன்னா அதில் ஒரு 10 மினிட்ஸ் போயிருக்கும். இப்போது வந்து ஒரு 7:45 அந்த மாதிரி டைம் ஆகுது. இப்போது 7:45 அந்த மாதிரி டைம் இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள் கமெண்ட்டில். தச்சு முடித்த ப்ளவுஸை வந்து ஒரு 2-3 தெரியாது பரட்டி பரட்டி நான் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதை பார்க்கும்போது ஒரு ஆசையாக இருக்கும். ஃபினிஷிங் எல்லாமே கரெக்டாக இருக்கா, எல்லாமே கரெக்டாக வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதை பார்த்து பார்த்து அப்படியே நிம்மதியாக மனசு நிம்மதி அடையிறது வந்து அது ஒரு தனி சந்தோஷம். அதனால் அந்த ப்ளவுஸை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாரீக்கு வந்து ஃபால்ஸு வைக்கிறதுக்காக அதையும் ரெடி பண்ணிட்டேன். இந்த டைமில் வந்து என்ன எனக்கு தோணிட்டு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி நம்ம வந்து 2 ப்ளவுஸ் முடிச்சிட்டோம், 2 சாரீ வந்து ஃபால்ஸ் வச்சு முடிச்சிட்டோம், அப்போனா நம்மளுக்கு இன்னும் ஒரு ப்ளவுஸ் தான் இருக்குது, நம்ம சீக்கிரமாக முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு நான் வந்து நெக்ஸ்ட் ப்ளவுஸையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் நேரம் தச்சுக்கிட்டு இருந்தேன். 8 தாண்டிட்டு மணி வந்து 8 தாண்டிட்டு இதை வந்து நான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போது வந்து ஒரு அதாவது கரெக்டாக எந்த டைம்லன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து பட்டி ஜாயின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து கரெக்டாக மணி 8:30 ஆனிச்சு. 8:30 ஆன உடனே வெளியே வந்து ஒரு சத்தம், என்னன்ட்டு போய் பார்த்தாக்கா யாரோ கூப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. சரின்ட்டு வெளியே போய் பார்த்தாக்கா ப்ளவுஸ் வாங்க ஆள் அனுப்பிட்டாங்க. அவங்க 10 மணிக்கு கேட்டாங்க, 8:30க்கெலாம் வந்துட்டாங்க. ஸோ ரொம்ப டைம் இல்லை, அவங்க சீக்கிரமாக கிளம்புறாங்க, கொஞ்சம் சீக்கிரமாக கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ரொம்ப அர்ஜென்ட்டில் வேலை பார்க்கவும் கையெல்லாம் நடுக்க ஆரம்பிச்சிட்டு கொஞ்சம் கட கட கடன்னு வேலை பார்க்குற மாதிரி நம்ம நடுக்க ஆரம்பிச்சிட்டு சரின்ட்டு நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து அந்த ப்ளவுஸையும் நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்குள்ளே ஃபால்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதோட வந்து அவங்க கொடுத்த ஒர்க் எல்லாமே எனக்கு வந்து முடிஞ்சிடுச்சு. கரெக்டாக 9 மணிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லா ஒர்க்குமே முடிச்சிட்டேன். அதாவது ப்ளவுஸு ஸ்டிச்சிங் அப்புறம் ஃபால்ஸ் வைக்கிறது எல்லாமே முடிச்சிட்டேன். ஆனால் இதுக்கப்புறம் என்ன ஒரு பெரிய வேலை அப்படின்னா நம்ம தச்சு வச்ச 3 ப்ளவுஸுக்குமே ஹூக் காஜா வந்து கை வேலை பார்க்கணும். ஓகேங்களா, கை வேலை பார்க்கணும். எப்போதுமே ஸ்டிச்சிங் கூட கொஞ்சம் சரசரன்னு நம்ம வேகமாக பண்ணால் வேகமாக பண்ணிடலாம். ஆனால் கை வேலைங்கிறது ஒரு ப்ளவுஸுக்கு எனக்கு அரை மணி நேரம் ஆகும். எப்போதுமே ஒரு ப்ளவுஸுக்கு அரை மணி நேரம் ஆகும். நான் இப்போ இது எனக்கு வந்து இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா 9 ஆகுது. 10 மணிக்கு கொடுக்கணும். அப்போ எனக்கு 1.5 மணி நேரம் டைம் வேணும். ஒரு ப்ளவுஸுக்கு அரை மணி நேரம் அப்படின்னா எனக்கு 1.5 மணி நேரம் டைம் வேணும். ஸோ அவ்வளோ டைம்லாம் எனக்கு இல்லை. சரி, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக நம்ம வந்து அந்த ஹூக் காஜெல்லாம் கட்டிடணும் அப்படின்ட்டு கட கட கடன்னு நான் வந்து கட்டிகிட்டு இருந்தேன். ரொம்பவே ஸ்பீடாக என்னால் நானே எதிர்பார்க்கல இவ்வளோ ஸ்பீடில் நான் இதை வந்து செஞ்சு முடிப்பேன் அப்படின்ட்டு நானே எதிர்பார்க்கல. கரெக்டாக வந்து 9:30க்கெலாம் வந்து 9:30 இல்லை 9:40க்கெலாம் வந்து நான் வந்து அந்த ப்ளவுஸில் உள்ள எல்லா காஜா ஹூக்கு எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். அதுக்கு முன்னாடியே வந்து சும்மா அயன் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக நான் வந்து இதை காமிச்சிட்ருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹூக் காஜா கட்டுறதுக்கு முன்னாடியே அயன் பண்ணிவிடுவேன். அப்போ தான் வந்து அயன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா ஹூக் கட்டிட்டோம் அப்படின்னா அது வந்து அது ஒரு மாதிரி பொட பொடப்பாக இருக்கும், நம்மளுக்கு வந்து அயன் பண்ணுறதுக்கு மட்டமாக வராது. அதனால் முன்னாடியே அயன் பண்ணிடணும். இப்போது இந்த கஸ்டமரோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பார்ட் வந்து சின்னதாகவும், பேக் பார்ட் வந்து சின்னதாகவும், ஃப்ரண்ட் பார்ட் வந்து லென்த்தில் பெருசாகவும் இருக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் எப்படியோ ஒரு வழியாக வந்து நான் இதை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு எல்லாத்தையுமே பேக் பண்ணணும். ஃபஸ்ட்டு பேக் பண்ணணும். இப்போ வந்து அவங்க வந்தாங்க பார்த்தீங்களா 8:30 மணிக்கு. நான் சொல்லிட்டேன் இந்த மாதிரி நான் இன்னும் தச்சு முடிக்கலை, நீங்கள் போங்க, நான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன். 10 மணிக்கு தானே கேட்டாங்க, நான் 10 மணிக்குள்ளே எடுத்து வந்து கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன். ஸோ இப்போ வந்து நான் பேக் பண்ணிகிட்டு இருக்கேன். எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் வந்து கொண்டு போய் கொடுத்துடணும். இந்த மாதிரி vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. எல்லாருமே மிஷினை வாங்கி போட்டுட்டு சோம்பேறி மாதிரி எனக்கு வந்து தைக்க தோண மாட்டேங்குது, தைக்க பிடிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காதிங்க. ப்ளீஸ் ஒர்க் பண்ணுங்கள். ஒர்க் பண்ணால் தான் நம்ம வந்து நல்லா இருக்க முடியும். நம்ம வந்து சம்பாரிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கும் சரி மனசளவுலேயும் ஃபேமிலிக்கு ஒரு சப்போர்ட்டாகவும் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்கும். ஓகே, அதனால் சும்மா உட்காராமல் ஒரு வேளை மிஷின் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். கொஞ்ச நாள் கழித்து எப்படியும் உங்களுக்கு வந்து கரெக்டாக கஸ்டமர் வருவாங்க. சூப்பராக நம்ம வந்து முன்னேறலாம். டைம் வந்து 9:45 ஆயிடுச்சு. நானும் ஒர்க்கை முடிச்சுட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.